வணக்கம். பாண்டவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சபதம் செய்தனர். அந்த சபதங்களை உறுதி செய்து சபதமிட்டாள் திரௌபதி. அப்போது அந்த சபையில் பூமாரி பொழிந்தது. பூமியில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. சூரியனின் ஒளி மங்கியது. தாவரங்கள் அசையாமல் நின்றன. சபையில் பெரும் மௌனம் நிலவியது. நரிகள் ஊளையிட்டன. இதையெல்லாம் கண்ட பீஷ்மர், துரோணர், விதுரர், கிருபர் ஆகியோர் சுபமே நடக்க வேண்டும், மங்களமே உண்டாக வேண்டும் என்று உரக்க கூறினார்கள். காந்தாரி திருதராஷ்டிர மகாராஜாவுக்கு இந்த அபசகுனங்களை விவரித்தாள். இத்தனை நேரம் மௌனம் சாதித்த திருதராஷ்டிர மன்னர் அப்போது பேசினார். துரியோதனா, புத்தி இல்லாதவரே, இந்த சபையில் ஒரு பெண்ணை இப்படி நடத்துவதா? இதனால் நீ அழிந்து விடுவாய். இவ்வாறு துரியோதனனிடம் சொல்லிவிட்டு திரௌபதியை பார்த்து உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை என்னிடம் கேள் என்று கூறினார் திருதராஷ்டிரர். தர்மபுத்திரர் அடிமையாகக் கூடாது என்று வரம் கேட்டாள் திரௌபதி. அப்படியே ஆகுக என்று கூறிய திருதராஷ்டிரர் மேலும் ஒரு வரம் கேட்க சொன்னார். பாண்டவர்களில் மற்ற நால்வரும் கூட அடிமைகளாகக் கூடாது என்று வேண்டினாள். அந்த வரத்தையும் அளித்த திருதராஷ்டிரர் மேலும் வரம் கேட்குமாறு திரௌபதியை வற்புறுத்தினார். ஆனால் திரௌபதி, பேராசை தர்மத்தை கெடுக்கும், ஆகையால் எனக்கு இது போதும் என்று கூறிவிட்டாள். பாண்டவர்கள் தங்கள் செல்வங்களை பெற்று ரதங்களில் ஏறி தங்கள் பிரதேசமாகிய இந்திரபிரஸ்தம் நோக்கி பயணமானார்கள். சூதில் ஜெயிக்கப்பட்டு அனைத்தையும் பாண்டவர்களுக்கே திருப்பிக் கொடுத்து அவர்களை அனுப்பிவிட்டு அமர்ந்திருந்த திருதராஷ்டிரரிடம் துரியோதனன் சொன்னார். மன்னா, மிகப்பெரிய வித்வானாகிய பிரகஸ்பதி இந்திரனுக்கு ராஜநீதியை உபதேசித்த போது என்ன சொன்னார் என்பதை நீங்கள் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். பிரகஸ்பதி சொன்னார், எந்த உபாயத்தை கடைபிடித்தாவது விரோதிகளை கொன்று விட வேண்டும். ஏனென்றால் கொல்லாமல் விட்டால் பின்னொரு காலத்தில் தங்களுக்கு உதவியை சேர்த்து கொண்டு அதன் பிறகு உனக்கு தீங்கு செய்ய அவர்கள் முனைவார்கள். ஆகையால் அரசரே, நாம் இப்பொழுதே பாண்டவர்களிடமிருந்து ஜெயிக்கப்பட்ட செல்வத்தை பல அரசர்களுக்கும் கொடுத்து அவர்களுடைய உதவியை ஏற்று பாண்டவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை வென்று விடலாம். சீறுகின்ற பாம்பைப் போல் கோபம் கொண்டு பாண்டவர்கள் திரும்பி போய்க் கொண்டிருக்கிறார்கள். நம்மால் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதை பொறுத்து கொள்ளப் போவதில்லை. கோபத்தோடு யுத்த களத்தில் தோன்றக்கூடிய அர்ஜுனனை எதிர்த்து நிற்கக்கூடிய எவரும் என் கண்களுக்கு தென்படவில்லை. அர்ஜுனனுக்கு நிகரான வில்லாளி உலகில் இல்லை என்பது என் கருத்து. நான் எப்பொழுதுமே என் மனதில் அர்ஜுனனையே நினைத்து பயந்து கொண்டிருக்கிறேன். அர்ஜுனன் எனக்கு யமன் போல் காட்சி தருகிறார். எனக்கு இருக்கும் பயத்தில் இந்த நகரம் முழுவதும் அர்ஜுனன்களாலேயே நிரப்பப்பட்டிருப்பது போன்ற ஒரு பிரமிப்பு எனக்கு ஏற்படுகிறது. அர்ஜுனனிடம் இருக்கும் பயம் காரணமாக ஆ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் பெயர்களுடைய யாரைக் கண்டாலுமே எனக்கு ஒரு கலக்கம் ஏற்படுகிறது. தந்தையே, அர்ஜுனனைத் தவிர மற்ற வீரர்கள் எவரிடமும் எனக்கு பயமே கிடையாது. ஆனால் அர்ஜுனனை வெல்லக்கூடியவர்கள் நம்மிடம் யாருமில்லை. அவரோடு யுத்தம் செய்வது நமக்கு சரிப்பட்டு வராது என்று துரியோதனன் பேசினார். திருதராஷ்டிரர், மகனே, நீ எப்பொழுதும் அர்ஜுனனோடு நண்பனாகவே இருந்துவிடு. எந்த மனிதன் அர்ஜுனனோடு நண்பனாக இருக்கிறாரோ அவருக்கு மூவுலகிலும் எந்த ஒரு பயமும் கிடையாது என்று உபதேசம் செய்தார். துரியோதனன், தந்தையே, சூதாட்டத்தில் தர்மருக்கு நம்மால் தோல்வியுண்டாக்கப்பட்டது. இதை நினைவில் வையுங்கள். வேறு வழியில் நமக்கு வெற்றி கிட்டாது என்றார். திருதராஷ்டிரர் மீண்டும், துரியோதனா, பாண்டவர்களை எதிர்த்து மீண்டும் மீண்டும் நாம் தந்திரம் செய்யக்கூடாது. ஏற்கனவே பாண்டவர்களுக்கு எதிராக அநேக உபாயங்கள் உன்னால் கையாளப்பட்டது. அவர்கள் அதையெல்லாம் கடந்து விட்டார்கள். ஆகையால் நமது குலத்தோரும் நமது பிரஜைகளும் நன்றாக வாழ வேண்டும் என்றால் நீ பாண்டவர்களோடு, குறிப்பாக அர்ஜுனனோடு எப்போதும் நண்பனாகவே இருந்துவிடு என்று கூறினார். துரியோதனனோ, பாண்டவர்கள் ஏற்கனவே மிகவும் கோபமுற்று போயிருப்பதால் தங்களுக்கு தீமையே செய்வார்கள் என்று வற்புறுத்தினார். மன்னரே, மீண்டும் ஒருமுறை சூதாட்டம் நடத்துவோம். அதில் தோற்பவர்கள் அவராயினும் சரி நாமாயினும் சரி தோலாடை உடுத்தி பன்னிரண்டு வருட காலம் காட்டில் வசிக்க வேண்டும். பதிமூன்றாவது வருடம் யாருக்கும் தெரியாமல் வாழ வேண்டும். அப்படி யாருக்காவது அடையாளம் தெரிந்துவிட்டால் திரும்பவும் பன்னிரண்டு வருட காலம் காட்டில் வசிக்க வேண்டும். தோற்பது நாமாகட்டும் அவர்களாகட்டும், இதுதான் பந்தயம் என்ற நிச்சயத்தோடு மீண்டும் ஒரு சூதாட்டம் நடக்கட்டும். அரசரே, நாம் இப்போது செய்யக்கூடிய காரியம் இதுதான். சகுனி காய்களின் சாத்திரத்தை நன்றாக கற்றவர். நாம் வெல்வதற்கு இது ஒன்றுதான் வழி. பாண்டவர்கள் ஆட்டத்திலேயே தோற்று காட்டுக்கு போய்விட்டால் இடைப்பட்ட காலத்தில் பெரும் சேனையையும் நண்பர்களையும் சேர்த்து கொண்டு நாம் பலமிக்கவர்களாகி விடலாம். பதிமூன்றாவது வருடத்தில் அவர்கள் யாராவது அடையாளம் காணப்பட்டால் மீண்டும் அவர்கள் காட்டுக்கு போக நேரிடும். வேறு வழியில்லாத நிலையில் நீர் இந்த யோசனையை அங்கீகரிக்க வேண்டும். இவ்வாறு துரியோதனன் சொன்னதைக் கேட்ட திருதராஷ்டிரர், பாண்டவர்கள் எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் அவர்களை மீண்டும் வர சொல்வோம். பாண்டவர்கள் மறுபடியும் சூதாட்டத்தில் பங்கேற்கட்டும் என்று கூறி துரியோதனனின் யோசனைக்கு அங்கீகாரம் அளித்தார். துரோணர், அஸ்வத்தாமா, கிருபர், விதுரர், விகர்ணன் இன்னும் சில மன்னர்கள் ஆகியோர் திருதராஷ்டிரர் கூறியதை மறுத்து மீண்டும் ஒரு சூதாட்டம் வேண்டாம், இப்பொழுது ஏற்பட்ட சமாதானமான முடிவு நிலைக்கட்டும் என்று யோசனை கூறினர். ஆனால் பிள்ளை பாசத்தில் கட்டுண்ட திருதராஷ்டிரர் பாண்டவர்களை மீண்டும் சூதாட்டம் செய்யும் நோக்கத்துடன் அவர்களை அழைத்து வர ஆட்களை அனுப்பினார். இந்த முடிவு திருதராஷ்டிரரின் மனைவி காந்தாரியை மிகவும் வருத்தியது. அவள் துரியோதனன் பிறந்த போதே அவரால் நமது குலத்துக்கு நாசம் விளையப் போகிறது என்று விதுரர் எச்சரித்தார். அதிலுள்ள உண்மையை இப்போதாவது நீங்கள் உணர வேண்டும். துரியோதனனின் பேச்சைக் கேட்டு மிகவும் கொடியதாகிய குல நாசத்துக்கு நீங்கள் காரணமாகப் போகிறீர்கள். தயவு செய்து உங்கள் முடிவை மாற்றுங்கள். கோபத்தை அடக்கி விடை பெற்று சென்றிருக்கும் பாண்டவர்களுக்கு கோபமூட்டுவது கட்டப்பட்ட அணையை உடைப்பதற்கு சமமாகும். அதன்பின் ஏற்படும் வெள்ளத்தில் நாம் மூழ்கிப் போவோம். சிறியவர்கள் கூறும் ஆலோசனையை பெரியோர்கள் ஏற்பது தகாது.
அரசரே, கொடுமையினால் பெறப்பட்ட செல்வம் குலத்தையே அழிக்கும். முறையாகப் பெறப்பட்ட செல்வமோ வாழையடி வாழையாக சந்ததியினரை சென்று அடையும். முடிவை மாற்றுங்கள். குல நாசத்தை தடுத்து விடுங்கள் என்று மன்றாடிக் கேட்டுக் கொண்டாள். திருதராஷ்டிரரோ குலநாசம் வருவதாக இருந்தால் அதைத் தடுக்க என்னால் இயலாது. துரியோதனன் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கட்டும். பாண்டவர்கள் திரும்பி வரட்டும். மீண்டும் சூதாட்டம் நடக்கட்டும் என்று கூறிவிட்டார். இதற்குள்ளாக வெகு தூரம் சென்றுவிட்ட பாண்டவர்களை அழைத்து வர ஒரு தேரோட்டி சென்றார். அவர் பாண்டவர்களை சந்தித்து மீண்டும் ஒரு சூதாட்டம் நடத்துவதற்காக அவர்களை திருதராஷ்டிர மன்னர் அழைக்கிறார் என்ற செய்தியை தெரிவித்தார். தருமபுத்திரர் மீண்டும் சூதா? இது தீமைக்கே வழி வகுக்கும் என்று தெரிந்தும் பெரிய தந்தை அழைப்பதால் என்னால் அதை மறுக்க இயலாது. துன்பம் நெருங்கி வரும் போது புத்தி மாறாட்டம் ஏற்படுகிறது. பொன்மயமாக எந்த மிருகமும் இருக்க முடியாது என்பதை அறிந்தும் சீதையின் சொல் கேட்டு பொன்மானைத் துரத்தி ராமரே செல்லவில்லையா? பெரியவரின் கட்டளையை ஏற்கிறேன் என்று கூறி சகோதரர்களோடு மீண்டும் அஸ்தினாபுரம் திரும்பினார். சபையில் அவர்கள் நுழைந்தவுடன் சகுனி கூறினார், தருமபுத்திரா, நீங்கள் தோற்றதையெல்லாம் உங்களுக்கு திருப்பிக் கொடுத்த மன்னரின் செயல் மிகவும் போற்றத்தக்கதுதான். ஆனால் நான் கூறும் ஒரு பந்தயத்தை கேள். ஒரே ஒரு ஆட்டம் ஆடுவோம். அதில் நாங்கள் தோற்றால் மான் தோலை ஆடையாக உடுத்தி பன்னிரண்டு வருட காலம் காட்டில் இருப்போம். பதிமூன்றாவது வருடம் சுற்றத்தார் எவராலும் அறியப்படாமல் வாழ்வோம். அப்படி பதிமூன்றாவது வருடத்தில் எங்களுடைய அடையாளம் அறியப்பட்டு விட்டால் மீண்டும் பன்னிரண்டு வருட காலம் காட்டில் வசிப்போம். இதேபோல் நீங்கள் தோற்றால் நீங்களும் திரௌபதியும் இந்த நிபந்தனையை கடைப்பிடிக்க வேண்டும். பதிமூன்று வருடம் சரியாக நிபந்தனையை நிறைவேற்றி விட்டால் நீங்களானாலும் சரி, நாங்களானாலும் சரி, மறுபடியும் ராஜ்யத்தையும் இழந்த செல்வத்தையும் பெறலாம். இந்த பந்தயத்தை முன்வைத்து காய்களை உருட்டலாம் வா. பீஷ்மர், துரோணர், விதுரர், கிருபர், சஞ்சயன், காந்தாரி, தருமபுத்திரரின் சகோதரர்கள், திரௌபதி, விகர்ணன், அஸ்வத்தாமா ஆகியோர் சூதாட்டம் நடப்பதை தடுக்க முயன்றார்கள். தருமபுத்திரரிடமோ அதை ஏற்க வேண்டாம் என்று கூறினார்கள். ஆனால் பூமியின் பாரம் குறைய வேண்டும் என்ற தெய்வ நிச்சயம் நிறைவேறும் நேரம் நெருங்கியது. தருமபுத்திரர் பாவமான புத்தியை அடைந்தார். சூதாட்டத்துக்கு இணங்கினார். சகுனி காய்களை உருட்டினார். ஆட்டத்தை வென்றார். பாண்டவர்கள் தோற்றனர். திருதராஷ்டிரன் தர்மம் அறிந்தவர். தர்ம சாஸ்திரத்தில் அவருக்கு இருந்த அறிவு பற்றி காந்தாரி கூட புகழ்ந்து பேசுகிறாள். பாண்டவர்களுக்கு கோபமூட்டினால் அதனால் தங்களுக்கு கேடு வரும் என்பதையும் திருதராஷ்டிரர் உணர்ந்திருந்தார். ஆனால் அதையெல்லாம் மீறி பிள்ளை பாசம் அவரை வாட்டியது. துரியோதனனுக்கு எது மகிழ்ச்சி தருமோ அதை செய்ய அவர் விரும்பினார். தவிர உரையாடல்களை கவனிக்கும் பொழுது ஒன்று நன்றாக விளங்குகிறது. யுத்தம் செய்தால் வெற்றி தோல்வி நிச்சயம் அல்ல என்றும் சகுனியை நம்பி சூதாடினால் வெற்றி நிச்சயம் என்றும் துரியோதனன் முன்வைத்த வாதத்தை திருதராஷ்டிரர் ஏற்றார். நியாயம் செய்ய வேண்டும் என்ற உணர்வை விட பாண்டவர்களை விட தன் பிள்ளைகள் மேம்பட்டு நிற்க வேண்டும் என்ற ஆசையே திருதராஷ்டிரருக்கு மேலோங்கி இருந்தது. மீண்டும் சூதாட்டத்திற்கு இணங்க வேண்டும் என்ற நிர்பந்தம் எதுவும் தருமபுத்திரருக்கு இருக்கவில்லை. பாவத்தினால் பீடிக்கப்பட்டவராக அவர் சம்மதித்தார் என்றுதான் வியாசரே கூறுகிறார். அழைத்தால் மறுக்க மாட்டேன் என்ற விரதம் தனக்கு இருப்பதாக தருமபுத்திரர் சொல்லிக் கொள்கிறார். ஆனால் பீஷ்மர், துரோணர் போன்ற பெரியவர்கள் கூட இதை ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. சூதாட்டத்திற்கு இணங்க வேண்டாம் என்று தருமபுத்திரரை தடுக்கிறார்கள். அப்படியும் அவர் சூதாட்டத்திற்கு சம்மதித்தார் என்றால் அதற்கு அவருக்கு இவ்விஷயத்தில் இருந்த சபல புத்தியே காரணம். இது பாரதத்தில் சகுனியால் சுட்டிக் காட்டப்படுகிறது. மற்ற யாரும் சொல்லவில்லை. ஆனால் கலியினால் பீடிக்கப்பட்டவராக தருமபுத்திரர் சம்மதித்தார் என்ற வாசகமே தருமபுத்திரரின் தவறை சுட்டிக் காட்டுவதற்கு போதுமானது என்று நான் நினைக்கிறேன். தோல்வியடைந்த பாண்டவர்கள் தோலாடைகளை உடுத்தி காட்டுக்கு செல்ல தயாரானார்கள். துச்சாதனன் அவர்களை கேலி செய்தார். பிறகு திரௌபதியிடம் தோலாடை உடுத்தி செல்வம் இழந்து ராஜ்யம் இழந்து காட்டில் வசிக்கப் போகிறவர்களை கணவர்களாக கொண்டு நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? இந்த சபையில் இருக்கும் எங்களுக்குள்ளே நீ யாரை விரும்புகிறாயோ அவரை கணவராக வரித்துக் கொள்வாயாக. நெல்லை சூழ்ந்திருக்கும் பதர் என்ற பயனுடையதோ அந்த மரியாதை உடையவர்களே பாண்டவர்கள். அவர்களை விட்டு இங்கு வேறு யாரையாவது கணவராக அடைவாய் என்று கூறினார். பீமன் இதைக் கேட்டு கோபமுற்று தான் செய்த சபதங்களை மீண்டும் நினைவூட்டி அவற்றை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்தார். அவரைத் தொடர்ந்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் தாங்கள் முன்பே செய்த சபதங்களை மீண்டும் உரைத்தார்கள். தருமபுத்திரர் மட்டும் ஒன்றும் பேசாமல் மற்ற பெரியோர்களிடமெல்லாம் விடை பெற்றார். மக்கள் எல்லாம் பாண்டவர்கள் பின்னால் காட்டுக்கு செல்ல விரும்பினார்கள். தருமபுத்திரர் அதை தடுத்தார். அவர்களுக்கு ஆறுதல் கூறி ராஜ்யத்திலேயே இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். துச்சாதனன், துரியோதனன், சகுனி ஆகியோரை மக்கள் இகழ்ந்தார்கள். பாண்டவர்களோடு திரௌபதியும் அவர்களுடைய புரோகிதரான தௌம்யரும் காட்டுக்கு புறப்பட்டார்கள். பாண்டவர்கள் சென்ற பிறகு மிகவும் மனக்குழப்பம் அடைந்தவராக திருதராஷ்டிர மன்னர் விதுரரை அழைத்து வர சொல்லி ஏவலாளை அனுப்பினார். விதுரர் வந்த பிறகு அவரிடம் திருதராஷ்டிரர் பாண்டவர்கள் காட்டுக்கு எப்படி சென்றார்கள் என்று விசாரித்தார். விதுரர் தர்மபுத்திரர் ஒரு ஆடையினால் முகத்தை மூடிக்கொண்டு போகிறார். பீமன் பலம் வாய்ந்த தனது இரண்டு கைகளையும் பார்த்தவாறே போகிறார். அர்ஜுனன் மணலை வாரி இறைத்துக் கொண்டே போகிறார். சகாதேவன் தனது முகத்தில் வர்ணத்தை குழைத்து பூசிக்கொண்டு போகிறார். நகுலன் உடம்பெல்லாம் புழுதியை பூசிக்கொண்டு செல்கிறார். திரௌபதி தனது கூந்தலினால் முகத்தை மறைத்துக் கொண்டு அழுதவாறே பாண்டவர்கள் பின் செல்கிறாள். தௌம்யர் கைகளில் தர்ப்பையை தாங்கியவாறு யமனுக்குரிய மந்திரங்களை ஓதிக்கொண்டே செல்கிறார் என்று தெரிவித்தார். பாண்டவர்கள் செய்து கொண்டு போகும் இந்த குறிகளுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார் திருதராஷ்டிரர். விதுரர் விளக்கினார். உமது பிள்ளைகளால் அநீதி இழைக்கப்பட்டவராக இருந்தாலும் கூட தருமபுத்திரரின் மனம் தர்மத்திலேயே நாட்டம் உள்ளதாக இருக்கிறது. தீங்கிழைத்த ராஜ்யத்தினர் தன் முகத்தை பார்த்தால் அவர்களுக்கு கேடு உண்டாகும் என்று நினைத்து அதை தவிர்ப்பதற்காக தருமபுத்திரர் தன் முகத்தை மூடிக்கொண்டு செல்கிறார்.
ஈடு இணையில்லா வலிமை கொண்ட கைகளை பெற்றிருக்கும் பீமன் பகைவர்களுக்கு அந்த கைகளினால் தான் செய்யப்போகும் நாசத்தை நினைத்து அந்த கைகளை பார்த்தபடி செல்கிறார். யுத்த காலத்தில் தடையில்லாமல் தன் கையிலிருந்து அம்புகள் எப்படி பறக்கப் போகின்றன என்பதை குறிக்கும் வகையில் அர்ஜுனன் மணலை வீசிக்கொண்டு போகிறார். இந்த நேரத்தில் தன் முகத்தை யாரும் பார்க்கக்கூடாது, அதை பார்க்கும் காலம் பிறகு வரும் என்பதை காட்டும் வகையில் சகாதேவன் முகத்தில் வர்ணம் பூசிக்கொண்டு செல்கிறார். அழகில் சிறந்தவராக நகுலன் தன் முகத்தை பார்க்கும் பெண்கள் அதனால் கவரப்பட்டு காட்டுக்கு தன்னை பின்தொடர்ந்து விடக்கூடாது என்று நினைத்து தன்மேல் புழுதியை பூசிக்கொண்டு செல்கிறார். எந்த கௌரவர்களினால் நான் இன்று பெரும் துன்பத்தை அனுபவிக்கிறேனோ அந்த கௌரவர்களின் மனைவிகள் எல்லோரும் இன்றிலிருந்து பதினான்காவது வருடத்தில் தங்களுடைய கணவர்களையும் மகன்களையும் இழந்து தலைவிரி கோலமாக அழப்போகிறார்கள் என்பதை காட்டும் வகையில் விரிந்த தன் கூந்தலினால் முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டே செல்கிறாள் திரௌபதி. பாண்டவர்களை மட்டும் தனிமைப்படுத்தி இப்போது நீ அனுப்பியதால் யுத்தத்தில் அவர்கள் மட்டும் மிச்சம் இருக்கும் நிலையில் உம்மை சேர்ந்தவர்கள் எல்லாம் மடிந்துவிட்ட நிலையில் அவர்களுக்காக யமனுக்குரிய மந்திரங்கள் ஓதப்படும் என்பதை காட்டும் வகையில் தௌமியர் அந்த மந்திரங்களை ஓதிக்கொண்டே செல்கிறார். இப்படி விதுரர் சொல்ல கேட்டு மிகவும் கவலையுற்ற திருதராஷ்டிரர் மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று விசாரித்தார். மக்கள் பாண்டவர்களை நினைத்து துயரம் பட்டும் கௌரவர்களை நினைத்து கோபப்பட்டும் பேசிக் கொள்வதாக விதுரர் தெரிவித்தார். மேலும் பல துர்நிமித்தங்கள் காணப்பட்டன என்று அவர் கூறினார். இப்படி திருதராஷ்டிரரும் விதுரரும் பேசிக்கொண்டு இருக்கும் போதே அங்கு நாரதர் தோன்றினார். இன்று துரியோதனன் செய்த குற்றத்தினால் இன்னும் பதினான்கு வருடத்தில் பீமார்ஜுனன்களுடைய பராக்கிரமத்தினால் உமது கௌரவ குலம் அழியப் போகிறது என்று கூறி சென்றார் அவர். இதையெல்லாம் அறிந்த துரியோதனன், கர்ணன், சகுனி ஆகியோர் மிகவும் கவலையுற்று துரோணரிடம் சென்றனர். வரக்கூடிய ஆபத்திலிருந்து அவர்தான் எல்லோரையும் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். துரோணர், பாண்டவர்களை வெல்ல யாராலும் இயலாது என்று பலர் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் என்னை நம்பி இப்போது அடைக்கலமாகி இருக்கிற திருதராஷ்டிர புத்திரர்களையும் திருதராஷ்டிரரையும் என் சக்தி அனைத்தையும் பயன்படுத்தி காப்பதற்கு நான் முற்படுவேன். அதே சமயம் தெய்வம் மிகவும் வலிமையுடையது என்பதை மறக்க வேண்டாம். முன்பு துருபதனுக்கும் எனக்கும் வந்த பரஸ்பர கோபத்தில் அவரை நான் அவமதித்தேன். என்னை கொல்வதற்காக என்றே தவம் செய்து ஒரு மகனை பெற்றிருக்கிறார் துருபதன். அந்த திருஷ்டத்யுமனை நினைத்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. துரோணருக்கு யமன் திருஷ்டத்யுமன்தான் என்ற சொல் தேசமெங்கும் பரவி இருப்பது உங்களுக்கே தெரியும். அப்படி அவர் கையினால் எனக்கு முடிவு ஏற்படும் காலம் நெருங்குகிறதோ என்று சந்தேகம் எனக்கு வருகிறது. ஆனால் முழு மனதோடு உங்களுக்காக நான் போராடுவேன். நடப்பது நடக்கட்டும். நீங்கள் அனைவரும் முடிந்தவரை சுகத்தை அனுபவியுங்கள். தங்கு தடையின்றி தர்ம காரியங்களை செய்யுங்கள். பதினாலாவது வருடத்தில் பெரும் ஆபத்து நேரிடப் போகிறது. அதற்குள் புண்ணியம் தேடிக் கொள்ளுங்கள். இப்போதும் மனமிருந்தால் பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள்ளுங்கள். அதை காட்டிலும் சிறந்த வழி ஒன்றில்லை என்று கூறினார். துரோணர் கூறியதை கேட்ட திருதராஷ்டிரர் மேலும் கவலையுற்றார். அப்போது சஞ்சயன், திருதராஷ்டிர மன்னரே, விதி விளையாடுகிறது. காலமானது யார் தலையையும் உடைத்து தண்டிப்பதில்லை.
ஆனால் காலத்தில் கேடு வரும்போது மனிதனின் மதி கலங்கிப் போகிறது. கேடு காலம் நெருங்கியவருக்கு நல்லவையெல்லாம் தீயவையாகத் தெரியும். தீதெல்லாம் நல்லதாகத் தெரியும். இப்படி நேர்மாறாகக் காண்பிப்பதுதான் காலத்தின் வன்மை. இப்படி நியாய அநியாயங்களை நேர்மாறாகக் கண்டதால்தான் துரியோதனன் சூதாட்ட வழியில் புகுந்தார். திரௌபதியை சபை நடுவே அவமானப்படுத்தினார். சுடு சொற்களையும் பேசினார். கொடுங்காலம் நெருங்கிவிட்டது என்பதையே இது காட்டுகிறது என்று கூறினார். திருதராஷ்டிரர் விதுரர் சொன்ன நல்ல அறிவுரைகளை எல்லாம் நான் ஏற்கவில்லை. என் மகனின் மேலுள்ள பாசத்தினால் விதுரன் சொல்லை நான் ஒதுக்கினேன். திரௌபதியின் துயரமே பூமியை எரித்துவிடும். என் மகன்களில் யாராவது மிச்சம் இருப்பார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆகாயத்திலிருந்து எதிர்கொல்லிகள் விழுவதும் அகால காலத்தில் சூரியனுக்கு கிரகணம் உண்டாவதும் தேர் சாலைகளில் தீப்பிடிப்பதும் நரிகள் ஊளையிடுவதும் நடந்திருக்கின்றன. இந்த துர்நிமிடங்கள் அழிவையே காட்டுகின்றன. விதுரன் சொன்னதை கேட்காததால் முடிவு காலம் நெருங்கிவிட்டது என்று பலவாறாக கூறி வருந்தினார். சபா பருவம் முற்று பெறுகிறது. அடுத்து வனப்பருவம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.